இன்றைக்கி நம்ம வீடியோவில் தரை பசலை கீரை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த கீரை வந்து இந்த முழங்கால் வலி, மூட்டு வலிக்கெலாம் ரொம்பவே நல்லது. இந்த கீரை கிடைச்சா கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. இதை க்ளீன் பண்ண மட்டும் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சின்ன சின்ன வேர்கள் இருக்கும், அதை எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பல்லு பூ ரெண்டு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு கார தேவையான அளவு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக காஞ்ச மிளகா வதங்கின பிறகு கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை நல்லா அலசிட்டு நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இந்த கீரை இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் க்ளீன் பண்ணால் சிரமமாக இருக்கும். நல்லா கிளறி கிளறி விடுங்க. நல்லா நிறம் மாறி சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும். இந்த கலர் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஒரு எல்லோயிஷாக ஒரு கலர் வந்துடும். அந்த கலர் வர வரைக்கும் நல்லா இதை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். கடைசியாக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். இந்த கீரையிலே புளிப்பு தன்மை கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். நல்லா வதக்கி இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நான் இதில் கொஞ்சமாக வடகம் வந்து இதை வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். தாளிப்பு வடகம் நம்ம வீட்டில் போடுவோம் இல்லையா, அதுதான். இந்த வடகம் சேர்க்கும்போது கீரை ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் உப்பு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு தண்ணி சேர்க்க தேவையில்ல. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மசிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க வடகத்தை நான் கொஞ்சம் கீழே வேறு கொட்டிட்டேன். திருப்பி அப்புறம் எடுத்து போட்டு தான் நான் அரைச்சேன். அதை அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் அந்த வடகம் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சா போதும். அடுப்பில் நல்லா ஒரு குழிக்கிற அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கடுகும் கொஞ்சமாக திரும்பவும் வடகம் தாளிச்சிட்டு நம்ம அரைச்ச கீரையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேவைனாக்கா இந்த எண்ணெயில் ஒரு பத்து பல் பூண்டுலாம் நசுக்கி போட்டு தாளிச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப கொதிக்க வைக்க தேவையில்லை. கிளறி விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணால் போதும். இது சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.